வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நாட்காட்டி நாட்கள் இவைகளை மேல் நோக்கும் நாட்கள், கீழ்நோக்கும் நாட்கள், சம நாட்கள் என்று பொதுவாக குறிப்பிடலாம். மேல்நோக்கு நாள் என்றால் நல்ல நாள் என்றும், சமநோக்கு நாள் என்றால் சுமாரான நாள் எனவும், கீழ்நோக்கு நாள் நாள் என்றால் கெடுதலான நாள் என்றும் எண்ணுகிறோம். மேல்நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், சமநோக்கு நாள் இவை மூன்றும் அன்றைய தின நட்சத்திரத்தின் அடிப்படையில் அமைகின்றன. நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு. இவற்றை நம் முன்னோர்கள் ராசி மண்டல அடிப்படையில் மூன்றாக பிரித்தனர். ஊர்த்துவ முக நட்சத்திரம், அதோ முக நட்சத்திரம், திரியமுக நட்சத்திரம். ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய ஒன்பதும் ஊர்த்துவ முக நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களை கொண்ட நாட்கள் மேல் நோக்கு நாட்கள் எனப்படும். மேல் நோக்கி வளர்கின்ற பயிர்களுக்கான விதை விதைத்தல், மரங்களை நடுதல், மேல் நோக்கி எழும் கட்டிடங்கள், வீடு, உயரமான மதில், சுவர் கட்டுதல் போன்றவற்றை ஆரம்பிக்க உகந்த நாட்கள் ஆகும். இரண்டாவதாக பரணி, கிருத்திகை, ஆயிலியம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூரம், பூரட்டாதி ஆகிய ஒன்பது நட்சத்திரங்களும் அதோமுக நட்சத்திரங்கள் எனப்படும். அதாவது இவை கீழ்நோக்கிய நாட்கள் எனப்படுகிறது. இந்த நாட்களில் கிணறு வெட்டுதல், புதையல் தேடுதல், சுரங்கப் பணிகள், பூமிக்கடியில் வளரும் கிழங்கு வகை செடிகளை பயிரிடுதல் முதலான பணிகளை செய்வது நல்லது. மூன்றாவதாக அஸ்வினி, மிருகசீரிடம், புனர்பூசம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், கேட்டை, ரேவதி ஆகிய ஒன்பது நட்சத்திரங்களும் திரியமுக நட்சத்திரங்கள் ஆகும். இந்த நட்சத்திரங்கள் கொண்ட நாட்கள் சமநோக்கு நாட்கள் எனப்படும். வாகனங்கள், கார், பைக் வாங்குதல், செல்லப்பிராணிகள், ஆடு மாடுகளை வாங்குதல், காளை வாங்குதல், சாலை அமைத்தல், வாசற்கால் வைத்தல், வயல் ஏறுதல், வயல் உழுதல் ஆகிய பணிகளை செய்வது உத்தமம். நமது முன்னோர் பல விஷயங்களை மிக நுணுக்கமாக அலசி ஆராய்ந்து அனுபவபூர்வமாக விளக்கி வைத்துள்ளனர். ஆனால் நாம் அதை சரியாக பயன்படுத்தாமல் அலட்சியமாக விட்டுவிடுவோம். இது போன்ற நல்ல சிறு தகவல்களை நமது சந்ததியினர்களுக்கு எடுத்து உரைத்தால் அவர்களின் தொழிலுக்கும் வாழ்க்கைக்கும் உறுதுணையாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.